அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் ரெசிபினா முட்டை கார குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது சாதத்தோடு ஊற்றி சாப்பிட்றதுக்கும் இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லா அருமையாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முட்டை கார குழம்பு வைக்கிறதுக்கு நான் நாலு முட்டை எடுத்திருக்கேன். இதை கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சு இதை வேக வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. இந்த உப்பு சேர்த்து வேக வைக்கும்போது உங்களுக்கு வெந்ததுக்கப்புறம் தோல் உரிக்க ஈஸியாக வரும். முட்டை வெந்து வர்றதுக்கு பத்து நிமிஷம் ஆகும். பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் தண்ணியிலேருந்து எடுத்து ஆற வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுக்குங்க. குழம்புக்கு நம்ம புளி ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் புளி எடுத்திருக்கேன். இது ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு இருக்கும். இப்போ இதில் தண்ணி ஊற்றி ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்குங்க. வேக வச்ச முட்டையை தோல் உரித்து வச்சுருக்கேன். இப்போ இதை கத்தியால் கோடு மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப கட் பண்ணிடக்கூடாது, இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம குழம்புல சேர்க்கும்போது புளிப்பு காரம்லாம் இறங்கி சாப்பிடும்போது முட்டை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி எல்லா முட்டையும் கட் பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ நம்ம கட் பண்ண முட்டையை வறுத்துக்கலாம். அதுக்கு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. கட் பண்ண முட்டையை சேர்த்துக்கலாங்க. ரெண்டு சிட்டிகை அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்குங்க. மஞ்சத்தூள் உப்பு முட்டையில் படுற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், முட்டை இந்த அளவுக்கு வறுபட்டு வந்தேன். இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இந்த குழம்புக்கு நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கி அரைக்க போகிறோம். அதுக்கு அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துக்குங்க. ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்குங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து சேர்த்துக்குங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்குங்க, அப்படி இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது வதங்கி வரும்போதே ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்குங்க. முட்டை கார குழம்பு செய்கிறதுக்கு அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் மண் சட்டி வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் நாலு டேபிள் ஸ்பூன்லேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்குங்க. எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தாங்க காரக்குழம்புக்கெலாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. அதில் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இதில் கால் ஸ்பூன் வெந்தயம் கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாங்க.
உரித்த பூண்டு பதினஞ்சு பல் அதை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. பூண்டு வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இதில் மசாலா சேர்த்துக்கலாம். அடுப்பை ஃபுல்லாக குறைச்சி வச்சுருங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயில் வதக்கி விடுங்க. இப்போ இது வதங்கி வந்த உடனே நம்ம வதக்கி அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி விழுது சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்த விழுதை சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விடுங்க. நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுது. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன் ஒரு டேபிள் ஸ்பூனு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, நான் இன்னும் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு கரண்டி வச்சு குழம்பு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பை மீடியமான தீயில் வச்சு இதை மூடி போட்டு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. குழம்பு கொதிக்க வச்சு பத்து நிமிஷம் ஆகிடுச்சி. நம்ம ஓப்பன் பண்ணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து மேலே எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ கரண்டியால் ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச முட்டையை சேர்த்துக்கலாங்க. சேர்த்த முட்டையை கரண்டி வச்சு குழம்போட கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பை மீடியமான தீயில் வச்சு மூடி போட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ மூணு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா அருமையாக வந்திருக்கு நம்மளோட முட்டை கார குழம்பு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சுட சுட சாதத்தோடு ஊற்றி சாப்பிட வேண்டியதாங்க. நல்லா சுவையான முட்டை கார குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாதம், இட்லி, தோசையோடு ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.